Welcome to Job Seekers Y channel. இந்த வீடியோவில் வந்துட்டு அரியலூர் மாவட்டத்திலேருந்து ஈப்பு ஓட்டுநர் பணிக்கான விண்ணப்பம் வந்து வெளியிட்டிருக்காங்க. வாங்க, இதுக்கான ஃபுல் டீட்டெயில் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விண்ணப்பதாரரோட பெயர், அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஜெண்டர், அதுக்கடுத்து தந்தை அல்லது கணவரோட பெயர், அடுத்து பிறந்த தேதி, அதுக்கப்புறம் நாள், மாதம், அதுக்கப்புறம் வருடம், அதுக்கடுத்து உங்களோட வயசு, கல்வி தகுதி, ஓட்டுநர் உரிமை இருந்துச்சுன்னா அதுக்கான நம்பரு, அதுக்கப்புறம் வாகனம் ஓட்டுவதில் உங்களுக்கு முன் அனுபவம் இருந்துச்சுன்னா எத்தனை வருஷம் இருக்கோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து குடும்ப அட்டை எண், தற்போதைய முகவரி, அதுக்கப்புறம் நிலையான முகவரி, அடுத்து விண்ணப்பதாரரோட தொலைபேசி எண் அதை நீங்கள் கொடுத்துருங்க. அடுத்து என்ன மதம், அதுக்கப்புறம் வகுப்பு பிரிவு, சொந்த மாவட்டம் என்ன, அதுக்கப்புறம் முன்னுரிமை இருந்துச்சு அப்படின்னா எந்த வகையான முன்னுரிமை அப்படின்றத வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். அதுக்கான சான்றிதழ் நகலையும் நீங்கள் வந்துட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து கல்வி தகுதி சான்று, பள்ளி மாற்று சான்றிதழ், சாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் ஓட்டுநர் உரிமம் அட்டை, இந்த மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அரியலூர் மாவட்டம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருந்தது அந்த இடத்துல இருந்து தான் இந்த பணிக்கான காலி பணியிடம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு உங்ககிட்ட இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னையில் இருந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை உங்களுக்கு டைம் இருக்குது. நீங்கள் வந்துட்டு இந்த விண்ணப்பத்தை வந்து பூர்த்தி செஞ்சு நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு உங்களுக்கு சேலரி வந்து லெவல் எட்டு, அதாவது பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தொன்னாயிரத்தி தொள்ளாயிரம் வரை இருக்குது. இதுக்கு நீங்கள் குறைந்தபட்ச வயசு அப்படின்னா பதினெட்டு வயசு வரை இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக நீங்கள் வந்துட்டு நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும். பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு காலி பணியிடம் தான் வெளியிட்டிருக்காங்க. இன சுழற்சி விவரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எஸ்சிஏ ஜி பட்டியல் சாதின்னு அருந்ததியர் பொது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து கல்வி தகுதி மற்றும் பிற தகுதி என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா எட்டாம் வகுப்பு முடிச்சிருக்கணும். ஓட்டுநர் வாகன சட்டப்படி நீங்கள் வந்து தகுதியான அலுவலகத்திட்ட இருந்து லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். அடுத்து அஞ்சு ஆண்டுகளுக்கு குறையாமல் வந்து உங்கள்கிட்ட முன் அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து விண்ணப்பங்கள் பெறப்படும் காலம் சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது நம்ம மேலே ஃபஸ்ட்டே பார்த்தோம். இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இருந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வந்துட்டு காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை உங்களுக்கு டைம் இருக்குது. நேரடியாகவோ இல்லை ஸ்பீடு போஸ்ட்லேயோ நீங்கள் வந்து அனுப்பி வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது ஆணையாளர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், தாப்பலூர், அரியலூர் மாவட்டம், பின்கோடு அறுபத்தொன்று இருபத்தொம்போது ஜீரோ நாலு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்ப படிவத்தை வந்துட்டு W W dot Ariyalur dot nic dot in இந்த இதில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு விண்ணப்ப கட்டணம். விண்ணப்ப கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் ரூபாய் ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. அந்த பேர் அதாவது கமிஷனர் பஞ்சாயத்து யூனியன் டி பலூர் அந்த பேரில் வந்துட்டு ஐம்பது ரூபாய்க்கான வங்கியில் வந்துட்டு நீங்கள் டிடி பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் இணைச்சி தான் அனுப்புகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தகுதியுள்ள விண்ணப்பதாரர் வந்துட்டு நீங்கள் அந்த வெப்சைட்டில் போயிட்டு ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை ஃபில் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இன சுழற்சி, அதாவது வயது, முன் அனுபவம், இந்த மாதிரி உங்ககிட்ட உள்ள குவாலிஃபிகேஷன் எல்லாத்தையுமே நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் முகவரி கூட அஞ்சலில் வந்துட்டு பத்து இன்ட்டு நாலு இன்ச்சஸ் போஸ்டல் கவரில் இணைச்சி நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் டெலிகிராம் சேனலில் கொடுக்கேன், ஜாயின் பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you friends. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.